Taste Daily. Taste the Daily.
Salem Kovai தேசிய நெடுஞ்சாலை கண்ணம்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையின் குறுக்கே திருமணி முத்தாறு நிரம்பி சாலையினுடைய 3 அடி உயரத்திற்கு தண்ணீர் செல்லுவதால் முற்றிலுமாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. சேலத்திலிருந்து கோவை, ஈரோடு, கேரளா, உதகை போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள், அதே போன்ற சரக்கு வாகனங்கள் அனைத்துமே சாலையை கடந்து செல்ல முடியாமல் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை வசதி இல்லாமல் பயணிகளும் வாகன ஓட்டிகளும் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்களும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். களத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். செய்தியாளர்களை சந்தித்தார். எப்படியெல்லாம் இந்த ஸ்டாலினின் திமுக அரசு முற்றிலுமாக செயலிழந்திருக்கிறது, குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, திரு கிருஷ்ணகிரி, இன்றைக்கு சேலம், தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டிருப்பதை அவர் எடுத்து தெரிவித்திருந்தார். ஞாயிற்றுக்கிழமை அன்று விழுப்புரம் மாவட்டம் பாதிராப்புலியூர், திண்டிவனம், நாகலாபுரம் ஆகிய பகுதிகளுக்கு நேரில் சென்று மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து, விவசாயிகளுக்கு ஆறுதல் தெரிவித்து, விவசாய நிலங்களை பார்வையிட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை, உணவுப் பொருட்களை, நலத்திட்ட உதவிகளை வழங்கிய பின்னர் அங்கேயும் செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். நேற்றைய தினம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி ஆகிய பகுதிகளிலே பெருமளவில் வீடுகளையும் தங்களுடைய அனைத்து உடைமைகளையும் பறிகொடுத்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அப்பாவி மக்களை களத்தில் நேரில் சென்று அந்த பகுதியிலே பார்வையிட்டு அங்கே செய்தியாளர் சந்தித்தார். இன்றைக்கு சேலம் கோவை நெடுஞ்சாலை இருக்கக்கூடிய கண்ணம்பட்டி பகுதியிலே ஆய்வு மேற்கொண்டு அங்கே செய்தியாளர் சந்தித்திருக்கிறார். எப்படியெல்லாம் சேலம் மாவட்டத்தில் இன்றைக்கு பல்வேறு பகுதியில் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. ஏற்காடு பகுதியிலே 20க்கும் மேற்பட்ட இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை மீது நிலச்சரிவு ஏற்பட்டு 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் ஏற்காட்டில் 20 இடங்களில் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய செய்தியாளர் நமக்கு தெரிவித்திருக்கிறார். போக்குவரத்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. அத்தியாவசிய பொருட்களாக இருக்கக்கூடிய பால், காய்கறி, உணவுப் பொருட்கள் எதுவும் கிடைக்காமல் மலை கிராம மக்கள் தவித்து வருகிறார்கள். பல்வேறு மலை கிராமங்களுடைய சாலைகள் முற்றிலுமாக முடக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாலைகள் இருக்கக்கூடிய பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. மக்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சேலம் மாவட்ட நிர்வாகம் இன்றைக்கு முற்றிலுமாக செயலிழந்து இருக்கிறது. ஸ்டாலினின் திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தால் ஒவ்வொரு மாவட்டமாக பெஞ்சால் புயல் இப்படி ஒவ்வொரு மாவட்டமாக வெள்ளத்தால் மக்களை வேதனையில் ஆழ்த்தி இருக்காது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ளாத காரணத்தினால் இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான ஹெக்டேர் அளவில் விவசாய நிலங்கள் எல்லாம் பனியிலே மூழ்கி இருக்கிறது. உணவுப் பொருட்களுக்காக மக்கள் கையேந்த நிலையை தள்ளக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த அரசு தள்ளி இருக்கிறது என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு பகுதிகளில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் களத்திலே சென்று நாங்கள் களத்திலே வந்திருக்கிறோம், மழையில வெள்ளத்தை தத்தளிக்கக்கூடிய மக்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்று அவர் அந்த ஆறுதலை தெரிவித்து ஒவ்வொரு பகுதியாக நடந்து சென்று வேட்டியை மடித்துக் கொண்டு கட்டிக்கொண்டு நடந்து சென்று அவர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக பேண்ட் சட்டை போட்டுக்கொண்டு காரில் தண்ணீர் படாத அளவிற்கு ஆய்வு மேற்கொள்ளவில்லை. களத்திலே வேட்டியை மடித்துக் கொண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் இந்த ஆய்வினை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இணைப்பில் வந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார்.